என் பேர் ராமலிங்கம். எனது ஊர் கருங்குளம். இந்த கால்வாய் இப்படி தான் எனக்கு தெரிய இப்படி தான் இருந்துக்கிட்டு இருக்குது. இதை கொஞ்சம் சரி பண்ணி இது பண்ணால் தண்ணி நல்ல மாதிரி போகும், ஊருக்கும் போகும், பக்கத்தில் விவசாயத்துக்கு எல்லாத்துக்குமே குளத்துக்கு இருக்குது. ராதாபுரம் கால்வாய் தண்ணி எப்போ வருஷத்துக்கு ஒரு ட்ரிப் வந்தோன்னா 2 மாதமோ 1 மாதமோ வரும். அதுக்கப்புறம் இந்த போகிற தண்ணி இது அந்த சட்டரை திறந்தால் ராதாபுரம் கால்வாய்க்கு தண்ணி வரும். இந்த தண்ணி வர்றது கருங்குளம் ஊர் குளத்துக்கு போகும். அதுக்கு அடுத்தது இங்கே இதில் ரைட்டில் ஒரு பெரிய குளம் இருக்குது, அச்சமாட்டு குளம்னு சொல்லுவாங்க, அது இதாகும். இந்த இதில் வடக்கு மர அந்த பெரியாற்று நேராக வடக்கு மரம் போச்சுன்னா பல ஊர் ராதாபுரம் வரை போகும். மழை பெஞ்சிச்சுன்னா மலையிலேருந்து வர தண்ணி அதுவும் அச்சமாட்டு குளத்துக்கு தான் போகும். நம்ம அதிலேருந்து வேறு ஒவ்வொரு குளமாட்டு இது போகிறதுக்கு அந்த கால்வாய் இருக்குது. விஸ்வநாதபுரம், லஞ்சிபுரம் இதான் ரோடு இருக்குது, மறுகால் கிடையாது. இந்த குளத்துல போகிறத நிறைஞ்ச திருப்பி விட்டு அங்கே வெளியே வேற ஒரு குளத்துக்கு போகும், நரிப்பாறை அப்படியே அதுக்கு போகும். மறுகால் போகிறதுலும் பூவு, தென்னை இதுதான், தென்னை இதுதான். முன்னால் வந்து எனக்கு தெரியும் போது உள்ளி, புயலை அந்த மாதிரி எல்லாம் கடலை எல்லாம் இது பண்ணியிருந்தாங்க.
ஆ.
கூடுதலும் பூவை போட்டிருந்தாங்க, அதுக்கு தண்ணி கம்மியாக இதுன்னு.
ம்.
அது வேறு வேறு இதை சரி பண்ணி கொடுத்தா கொஞ்சம் இது பண்ணால் கொஞ்சம் தண்ணி இது நல்லாயிருக்கும்.
நம்புறீங்களா இத பத்தி?
எப்போதும் தண்ணி இதில் வந்துச்சுன்னா அந்த ஊர் மக்களும் இதாவாங்க, போக்குவரத்து வரவங்க எல்லோரும் பயன்பாட்டுக்கு இதாகும்.